மக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அடுத்த 5 வருடமும் இவர்கள்தான் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டனர் யார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வீடியோ பார்வையாளர்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அடுத்த 5 வருடமும் இவர்கள் ஆட்சி செய்தால் தமிழ்நாடு நல்லதாக இருக்கும் என்று நீங்கள் யாரை நினைக்கிறீங்க? மறக்காமல் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் மக்களுடைய ஓட்டு யாருக்கு என்பது தெரிய வேண்டும். அதாவது யார் ஆட்சி செய்தால் தமிழ்நாட்டை மேம்படுத்துவார் மற்றும் தூய்மைப்படுத்துவார் என்று மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நமது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா, இல்லை திராவிட முன்னேற்ற கழகமா, இல்லது புதிதாக ஒளிவட்டமாக வருகிற தமிழக வெற்றி கழகமா என்று மறக்காமல் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இவர்களை பார்த்திங்கன்னா 2 பேர் ஆல்ரெடி ஆட்சி அமைத்து தமிழகத்தை நன்றாக மேம்படுத்தினார்கள். நான் யாரை சொல்கிறேன்னு தெரியும். ஒன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மற்றொருவர் நமது தமிழ்நாட்டின் கரண்ட் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான். இவர்கள் 2 பேருமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு நல்ல நல்ல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இப்பொழுது கரண்ட் முதலமைச்சராக இருக்கும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெரிய மற்றும் மிக மிக நலத்திட்டங்களை செய்திருந்தார். இதனால் பார்த்திங்கன்னா மக்களுடைய ஆதரவுக்கு அவருக்கு நிறைய இருக்குன்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, நமது அதிமுக பொதுச் செயலாளரும் இபிஎஸும் ஒன்றும் குறைஞ்சவர் இல்லை. அவர் ஆட்சியில் இருக்கும்போது பல நல்ல திட்டங்களை செய்துள்ளார். அதாவது படிக்காத மாணவர்களை அனைவருமே பாஸ் போட்டு ஆல் பாஸ் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மக்கள் மற்றும் மாணவர்களுக்கு அனைவருக்குமே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தினார். ஆனால் நமது திமுக பொதுச் செயலாளர், அதாவது முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மகளிர் கட்டணமில்லா பயணம் மற்றும் மகளிர் உரிமை தொகை, தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு பல நலத்திட்டங்களை செய்து கொண்டிருந்தார். இவர்கள் ரெண்டுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சது இல்லைன்னு சொல்லிட்டு இதிலே தெரியுது. இது மட்டும் இல்லை நான் புதுசாக சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டை இவர்கள் ஆண்டது போதும், இப்போது புதியதாக ஒரு தலைவர் வர வேண்டும் என்றால் அது நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் நான் சொல்லுவேன். மக்களுடைய கருத்தும் அதுவாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஒரு கையில் தான் இருக்கிறது இந்த தமிழ்நாட்டின் அடுத்த 5 வருட ஆட்சியையும். அதாவது 5 வருடமும் தமிழ்நாடு சிறை தண்டனையாக அனுபவிக்குமா, இல்லை சீறி பாய்ந்து அனைவருமே சந்தோஷமாக இருக்க வேண்டுமா என்று உங்கள் கையில் தான் இருக்கிறது அந்த ஒரு விரல். அதாவது நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெளிவாக சொல்லியிருப்பார். அது படமாக இருந்தாலும் அதுதான் இப்போ ரியலாக நடக்குது. ஒரு விரல் புரட்சியே, அதாவது உங்களுடைய ஒரு கை ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே 5 வருடம் மாற்றுனா அது கண்டிப்பாக எலெக்ஷன் அப்போ தான். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இது தொடர்பான அரசியல் செய்திகளை அடுத்த வீடியோவில் சந்திக்க நன்றி, வணக்கம்.